ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெண் தான் ஜோதி மல்ஹோத்ரா அப்படிங்கிற பெண்ணு பாகிஸ்தானுக்கு உளவு வேலைகளை பார்த்ததா சொல்லி இந்தியா அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. பஹல்காம் தாக்குதலுக்கு 3 மாத முன்பு பஹல்காம் சென்று அங்கு பார்வையிட்டுள்ளதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பொண்ணு பாகிஸ்தானில் இன்டெலிஜென்ஸ் அமைப்பில் ஒர்க் பண்ணுற ஒரு உயர் அதிகாரியால் ஹனி ட்ராப் செய்யப்பட்டு அந்த ஆளுக்கு தான் இந்த தகவல்களை எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐஎஸ்ஐ அமைப்புக்கும் பல்வேறு தகவல்களை வழங்கியதாக சொல்லி தான் இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜோதி அப்படிங்கிற யூடியூபர் யார், அவர் யார் யாருக்கெல்லாம் இந்த பொண்ணு தகவல்களை அனுப்பியிருக்காங்க, இவங்க கைது செய்யப்பட்டது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ஜோதி மல்கோத்ரா அப்படிங்கிற பெண்ணு ட்ராவல் வித் ஜோ அப்படிங்கிற யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க. இவங்களோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ராவல் விலாக்ஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு ட்ராவல் விலாகர் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இவங்க பாகிஸ்தானுக்கு நிறைய ஸ்பை வேலையில் பார்த்துருக்காங்க. இது இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு அடுத்து நடத்தப்பட்ட தீவிர விசாரணையின் போது தான் இதெல்லாம் தெரிய வந்திருக்கு. இவங்க எப்படி பாகிஸ்தான் அஃபீஷியல் ஒருத்தரோட ஹனி ட்ராப் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாகிஸ்தானுக்கு போகிறதுக்காக டெல்லியில் இருக்கிற பாகிஸ்தானோட எம்பசி போயிட்டு அங்கே இந்த வீசா தொடர்பான டீட்டெயில்ஸ் எல்லாம் பெற போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் பாகிஸ்தானில் இருக்கிற உயர் அதிகாரிகளோட இவங்களுக்கு தொடர்பு ஏற்படுது. அது வந்து டீப் நட்பாக ஏற்படுது போக போக. ஸோ இதற்கடுத்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுக்கும் அவங்க 2 முறை ட்ராவல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறை ட்ராவல் பண்ணும்போதும் அங்கே இருக்கிற பாகிஸ்தான் ஹையர் அஃபீஷியல்ஸ் கூட, அதுவும் பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோ, ஐஎஸ்ஐ போன்ற அமைப்புகளோட இவங்களுக்கு கான்டாக்ட் அதிகமாக இருந்திருக்கு. அவங்களோட ரொம்ப பேசி பழகி அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸையும் கொடுத்துருக்காங்க. இவங்க ட்ராவல் விலாக் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள், அது பார்த்திங்கன்னா நார்த் இந்தியா சைடு மக்கள் அதிகமாக கூடுறாங்க, ப்ளஸ் வந்து எங்கெங்கெல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அதிகமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க இப்போ இந்த தாக்குதலை அடுத்து நடந்த தீவிர விசாரணையின் போது தான் சிக்கியிருக்காங்க. இதே போல் 6 ஸ்பைகளை இந்தியா பிடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பாகிஸ்தானோட இன்டெலிஜென்ஸ் மற்றும் தீவிரவாத அமைப்புகளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை அதிகமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு இந்த மாதிரி ஸ்பை வேலை பார்க்குறதெல்லாம் வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே பாகிஸ்தானோட பெண்களை வைத்து இந்தியாவில் ஏதாவது உயரதிகாரிகளை பிடித்து அவங்களோட மூலமாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பண்ணுறதெல்லாம் அவங்களோட வேலைகளில் ஒன்றாவே இருக்குது.
ஸோ இந்தியாவிலேயே இருந்துட்டு இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக இந்த மாதிரி வேலை பார்க்குற ஆளுகளை என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர்களுக்கு கண்டிப்பாக குற்றம் நிரூபிக்கப்பட்டு தக்க தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இவங்களுக்கு கொடுக்குற இந்த தண்டனையானது மற்றவங்களுக்கு பாடமாகவும் இருக்கும். பாகிஸ்தான் ஸ்பை வேலைகளுக்கு இந்தியாவில் இருக்கிறவங்களையே யூஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.